ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படிமா இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கோம். இப்போது நான் வாழ்க்கையில் முன்னேறினது எப்படின்னு உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன் இல்லம்மா, அதில் இன்னொரு பகுதியாக தான் நான் இதை சொல்கிறேன். கல்யாணம் ஆன புதுசில் சினி ஃபீல்டில் தான் அவர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். ரொம்ப வேலை இல்லாமல் ரொம்ப மனசு கஷ்டத்தோடு தான் நாங்களும் இருப்போம். என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியாமல் ஏன்டா இருக்கிறோன்ற நிலமையில கூட எங்களுக்கு தோணி இருக்கு. எங்கள் பெரிய அண்ணன் இந்த மாதிரி மார்கழி மாதத்தில் அபிஷேகம் பண்ணால் ரொம்ப நல்லது, அதனால அபிஷேகம் பண்ணுமான்னு சொன்னார். எங்கள் அண்ணாவும் சினி ஃபீல்டு தான், எங்கள் ஹஸ்பண்டும் சினி ஃபீல்டு தான். ரெண்டு பேரும் ஒரே ஜாப்ல ஒரே இடத்த கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போது சரி, எந்த சாமிக்கு நம்ம அபிஷேகம் பண்ணால் அது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் எங்கள் அண்ணன் சொன்னார், எங்கள் வீட்டு பக்கத்தில் விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணுமான்னு. நாங்கள் போயிட்டு அந்த விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணோம். அபிஷேகம் பண்ணி அதுக்கு தேவையானது எல்லாமே நாங்களே வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணோம். நீ ஏதாச்சும் நெய்வேத்தியம் பண்ணி எடுத்துகிட்டு வாமா அப்படின்னு சொன்னார். நானும் கொழுக்கட்டை செஞ்சு எடுத்துகிட்டு போனேன். அன்னையிலேருந்து எனக்கு நல்லா இருக்கு. என் வாழ்க்கையில் வெற்றி படிக்கட்டா நான் அன்னையிலேருந்து கடவுள் ஆசீர்வாதத்தில் நான் நல்லா இருக்கேம்மா. அதனால நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ இதை நடக்கணும், நம்ம இவ்வளோ வறுமையில் இருக்கணுமே அப்படின்னு நீங்கள் கஷ்டப்படாதீங்க. எதை நினச்சி நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்குமா. இந்த மார்கழி மாதம் எதனா ஒரு கோவிலில் ஏதாச்சும் ஒரு முருகர், விநாயகர், அம்பாள் எந்த சன்னதியிலையாச்சும் ஒரு சன்னதியில் நீங்கள் போயிட்டு அந்த அபிஷேகத்துக்கு தேவையான பொருளை வாங்கி கொடுத்து நீங்கள் அபிஷேகம் பண்ணாலும் சரி, இல்லை பணம் கட்டி அபிஷேகம் பண்ணாலும் சரி, அந்த ஐயர் நெய்வேத்தியம் பண்ணி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் கையால் அந்த அம்பாலோ விநாயகரோ முருகரோ யாருக்கு என்ன நெய்வேத்தியம் அவங்களுக்கு ஏற்ற விநியோகம் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு மனசுக்கு தோணுதோ அந்த பிரசாதத்தை நீங்கள் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே நெய்வேத்தியம் வச்சுட்டு நீங்கள் அங்கே வர உங்கள் பக்தர்களுக்கு நீங்கள் விநியோகம் பண்ணிடுங்கம்மா. அப்படி செஞ்சீங்கன்னா நீங்கள் நினச்சது நடக்கும். இதை மறக்காதீங்க, மறந்துடாமல் இதை செய்யுங்க. இந்த மார்கழி மாதம் ரொம்ப நம்ம கடவுள் எல்லாருக்குமே எல்லா தெய்வத்துக்குமே உகந்த மாசம் இது. நம்ம வருஷம் ஃபுல்லாக நம்ம கோவிலை தேடி அம்பாலோ ஐயனையோ தரிசனம் பண்ண நம்ம கோயிலுங்களுக்கு போவோம். நம்மளை தேடி அம்பாலும் ஐயனும் நம்ம வீட்டுக்கு வர மாதம் தான் இந்த மார்கழி மாதம். அதனால மறக்காம இந்த மார்கழி மாசத்துல ஏதாச்சும் ஒரு கோவிலுக்கு போயிட்டு முழு அபிஷேகத்துக்கும் நீங்க பணத்தை நீங்க ஏற்றிட்டு அதை கட்டிட்டு இந்த நெய்வேத்தியம் பண்ணிட்டு வாங்கம்மா. நீங்க நினைச்சது நடக்கும். விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணி ஒரு வாரம் கழிச்சு எங்களுக்கு கை மேல் பலன் கிடைச்சதுமா. எங்களுக்கு எங்கள் ஹஸ்பண்டுக்கு ரோஜா கார்மெண்ட்ஸ்னு அந்த ஆஃபீஸில் படம் கிடைச்சிது. அதில் இருந்து நாங்கள் மார்கழி மாதமானா அபிஷேகம் பண்ணுறதை நிறுத்துறதே இல்லை. இப்போ நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறணும்னா நீங்கள் மார்கழி மாதம், இந்த மார்கழி மாதத்தில் ஏதாச்சும் ஒரு அம்பாலோ சிவனோ முருகரோ விநாயகரோ ஏதாச்சும் ஒரு கோவிலுக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணுறேன்னு நீங்கள் வேண்டிக்குங்க. உங்கள் கஷ்டமெல்லாம் தீந்துரும். நீங்கள் இந்த ஏதாச்சும் நெய்வேத்தியமும் நீங்கள் அபிஷேகம் பண்ணுறதோட விடாதீங்க. உங்கள் கையால் நீங்கள் உங்கள் வீட்டில் நெய்வேத்தியம் பண்ணி எடுத்துகிட்டு போய் கோவிலில் அம்பாளுக்கோ ஐயனுக்கோ நீங்கள் நெய்வேத்தியமாக கொடுத்து அதை நீங்கள் விநியோகம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் நினச்சது நடக்குமா. மறந்துடாமல் இதை செய்யுங்க. அம்மாவை உங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணுறேன். உங்கள் கஷ்டமெல்லாம் தீந்துரும். நீங்கள் மன வருத்தத்தோடு நீங்கள் இருக்காதீங்க. தைரியமாக எந்திரிச்சு முன்னேறதை பாருங்கள். நீங்கள் நம்ம வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்களுக்காக தான் நாங்கள் இந்த வீடியோவை போடுறோமா. இதை மறந்துடாமல் பாருங்கள். உங்கள் லைஃப்பில் நீங்கள் வெற்றி படிக்கட்டா நீங்கள் முன்னே.